இந்தியா கேட் மாதிரி ஒரு வியூ இங்கே நியூயார்க்கில் இந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு எடுக்க வேண்டியதுதான். ஆர்கானிக் சிக்கன் அண்ட் ப்ரக்கோனின்னு போட்டிருக்காங்க. கொஞ்சமாக இதை எடுத்துக்குவோம். போவரி சேவிங்ஸ் பேங்க் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்களேன். உண்மையாக இருக்கு. குவியலாக கூச்சி வச்சிருக்காங்க. அவ்வளோ ஃப்ளேவர்ஸு. தலையில கவர் பண்றாங்க பாருங்க, அவங்க எடுத்து போடுறாங்க பாருங்க. காற்று அந்த அளவுக்கு உசு உசுன்னு அடிக்குது. சன்னா தால் இருக்குது, லெமன் ரைஸ் மாதிரி இருக்குது, அப்புறம் சமோசா இருக்குது. ஓகேங்களா? பில்லை போட்டு உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ பில்லு ஆச்சுன்றதை, இது எவ்வளோ ஆச்சுன்றதை பார்ப்போம் வாங்க. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நான் உங்களை எங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நியூயார்க்கில் இருக்க சைனா டவுனில் தான் இருக்கும். இது உள்ள ஃபுல்லாக வந்து சைனீஸ் கடைகள் நிறைய வந்து ஆக்குபை பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. இது வந்து எந்த கண்ட்ரியில் மட்டும் இல்லை, தைலாண்ட்லேயே நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதுமாரி வேறு வேறு கண்ட்ரியில் எல்லா இடத்தாண்டுமே வந்து சைனீஸ் கம்யூனிட்டி பீப்புள் வந்து ஒவ்வொரு இடத்தான மைக்ரேட் ஆகும்போது அவங்க வந்து இந்த மாரி ஒரு கல்ச்சரை வந்து டெவலப் பண்ணி அந்த இடத்தையே வந்து சைனா டவுன் மாதிரி மாற்றி வச்சிருக்காங்க. எப்போ நமக்குன்னு இந்தியா டவுன் வரும்னு தெரியல. சூப்பர்ல. இதே மாதிரி இவங்களுக்கான எல்லா பொருட்களும் இங்கே வந்து சந்தையில் வந்து கிடைக்கிற மாதிரியே இவங்க டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால இங்கே நிறைய சைனீஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் நம்மளால பார்க்க முடியும். Look very appealing. Small and big cannoli. So what's your name?
Görkem.
Yoshab. So Yokyab.
Görkem. Yes.
Okay, so you are from Italy?
No, I'm from Turkey.
Turkey.
Yes.
Oh, so you can prepare this kind or you are just serving here?
I am preparing.
Oh, you are preparing.
I made them. Yeah.
So this is Italian food or Turkey food?
Italian dessert.
Oh, so you know how to prepare Italian foods.
Yes. <laughs>
Oh, okay. It's different. I thought you are Italian, so you are preparing Italian food. Oh, great to see you.
Thank you.
Okay, thank you.
Nice to meet you.
Thank you. Nice to meet you. See you. Yeah, bye.
Have a nice day. Bye bye.
பாருங்களேன், டர்க்கி பையன். அவங்களா வாண்டடா ஹாய் சொன்னாரு. ரொம்ப நல்ல டைப்பா இருக்கான் பையன். சூப்பரு. டர்க்கியில் வந்துட்டு இத்தாலியன் ஃபுட் ரெடி பண்ணி வித்துக்கிட்டு இருக்காப்புல இங்கே நியூயார்க்கில். அதுதான் எல்லாம் குளோபல் சிட்டிசன் ஆகிட்டோம். யாரை வந்து இந்த ஊர் அந்த ஊர்லாம் கிடையாது, எல்லாருமே எல்லாமே கற்றுக்கலாம், எல்லா ஊர்லேயும் போய் வேலை செய்யலான்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. சூப்பரில், நல்ல விஷயம். அழகாக இருக்குங்க. அவர் அதே மாதிரி இன்னொரு விஷயமா சொன்னார், செகண்ட் ஃப்ளோர் போங்க, அங்கேயும் நிறைய கலெக்ஷன் இருக்குன்னு இருக்காரு. அழகாக பண்ணியிருக்காங்களா. எவ்வளோ பெருசு பாருங்க இந்த பாட்டிலு. என் கையை வைக்கிறேன் இங்கே பாருங்க, எவ்வளோ பெருசு. வா, எக்கச்சக்க கலெக்ஷன் இருக்குது இவங்ககிட்ட. நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த சைட்லையும் இங்கே பாருங்க, ஜெலட்டோன்றது வந்து இத்தாலியன் ஐஸ்கிரீம் எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு. குவியலா கூச்சி வச்சிருக்காங்க. அவ்வளோ ஃப்ளேவர்ஸு, எல்லா ஃப்ளேவர்ஸுமே வச்சிருக்காங்க.
நம்ம இந்த இடத்துல நடந்து போகும்போது அப்படியே தபலை மாதிரி வாத்தியம் மாதிரி இருந்துச்சு. அது எதுவுமே இல்லைங்க, சீஸுங்க. அதெல்லாம் மொசரல்லா சீஸு, ரிக்கோட்டா, அதெல்லாம் சீஸ் டைப்பு. இவ்வளோ இத்தாலியன் ரெஸ்டாரண்ட் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே இங்கே இருந்தால் வாங்குவாங்களான்னு தெரியல. நிறைய எக்கச்சக்கமாக வச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்குல்ல. இது ஒரு பேங்க். அங்க பாருங்க, அங்க எழுதியிருக்காங்க பாருங்க, போவரி சேவிங்ஸ் பேங்க். எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்களேன். பழைய பேங்கா இருக்கும் போல. இது டீ கடைங்க. டீ கடைக்கு பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்குல்ல. செம்மையா நிறைய பேர் உட்கார்ந்து டீ குடிச்சுக்கிட்டு இருக்காங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சைட்லாம் பாருங்க நிறைய வந்து சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டாக இருக்கு. அதுக்கப்புறம் சீ ஃபுட்லாம் அங்கே இருக்குது. அங்கே பாருங்க ஃபுட் மார்க்கெட்னு போட்டு எதிர்க்க அந்த இடத்துல தெரியுதுங்களா, மீன் நண்டு இறான்னு பொழந்து கட்டுறாங்க. 5 மணிக்கு டிராஃபிக்கை பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நம்ம ஊரே தான் அப்படியே செம்ம டிராஃபிக்காக இருக்குது போல. 5 மணி இப்போ எல்லாம் ஆஃபீஸ் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க போல. அதனால இப்படிதான் இருக்குது. செம்ம குளிர் குளிருதுங்க இப்போ. அப்பா ஜிலு ஜிலு ஜிலுன்னு வேற காற்று வேற அடிக்குது. எல்லாருமே பாருங்க தலையில கவர் பண்றாங்க பாருங்க, அவங்க எடுத்து போடுறாங்க பாருங்க. காற்று அந்த அளவுக்கு உசு உசுன்னு அடிக்குது. முடியல. இப்போ நம்ம சைனா டவுன்ல இருந்து நேரா நடந்து வந்தோம்னா இப்படி ஒரு வியூங்க, செம்மையான வியூ. இந்தியா கேட் மாதிரி ஒரு வியூ இங்க நியூயார்க்ல இந்த மாதிரி இருந்துச்சு. அப்படியே இந்த சைடு திரும்ப பார்த்தோம்னா இந்த சைட்ல HSBC எப்படி இருக்கு பாருங்க, ஒரு கிளாசிக்கான ஒரு பில்டிங்கு.
இந்த இடத்தாண்ட பார்த்தீங்கன்னா டீ கடைங்க. டீ கடை எவ்வளோ ஆர்கனைஸ்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பெருசாக இருந்துச்சு. ஆர்டர் போட்டு எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டீயில் எவ்வளோ வெரைட்டி பாருங்கள், டீ இலையில் அது எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஒரு பாருக்கு வந்த மாதிரி இருக்குது ஆக்சுவலாக. செம்ம க்ளீனாக அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்களே.
Spicy Moon bar and brewery. நம்ம இந்த ரோட்டில் நடந்து வரும்போது நிறைய வந்து பார் அண்ட் ப்ரூவரி நிறைய இருந்தது. அதை நம்ம கடந்து இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா ஒரு சூப்பர் மார்க்கெட் போயிட்டு இருக்கோம். சூப்பராக கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணலான்னு. எவ்வளோ டிராஃபிக்கு, எப்பா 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 பயங்கர இதுவாக இருக்கு.
ஹோல் ஃபுட்ஸ் மார்க்கெட் வந்து விட்டோம். இங்கே தான் வாங்கலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சாக்லேட்ஸ் ஏதாவது பார்த்துட்டு நல்ல ப்ரைஸில் இருந்தால் வாங்கலான்னு உள்ளே போவாங்க. இல்லை காமெடியை பாருங்க, ஸ்கூல் பஸ்ஸு இன்னும் போய்கிட்டு இருக்குது. மணி இப்போ கிட்டத்தட்ட 6 ஆக போகுது. விட்டுட்டு பசங்கள்லாம் இப்போ திருப்பியும் கேம்பஸ் போயிட்டு இருக்கு போல. இங்க பாருங்க, போலீஸ் நினைக்கிறேன். பாருங்க, இங்க பாருங்க, நம்ம ஊர் சமோசாங்க. பாருங்க, ஃபுட் கோர்ட் மாதிரி இருக்கு. அதுல சன்னா தால் இருக்குது, லெமன் ரைஸ் மாதிரி இருக்குது, அப்புறம் சமோசா இருக்குது. சூப்பரு.
Thank you for shopping at Whole Foods Market Bowery and have a great night.
Chicken எல்லாம் இருக்குது போலயே, அல்லலாம் போலயே. மக்களே இங்க பாருங்க, நம்ம வந்து முதல் முறையா இந்த மாதிரி ஃபுட் கோர்ட் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இந்த ஹோல் ஃபுட் மார்க்கெட்ல வந்து நம்ம ட்ரை பண்ண போறோம். இது எப்படின்னா வந்து நம்ம எடுக்கிறது வந்து எல்லாமே இங்க பாத்தீங்கன்னா போட்டிருக்காங்க பாருங்க. பெர் பவுண்ட் வந்து 14 USDங்க. அப்படின்னா நம்ம ஊர் காசுக்கு அதான் ரொம்ப அதிகம் தான். பட் இருந்தாலும் வந்து 450 கிராம் அதுதான் இந்த ப்ரைஸ், ஓகேங்களா? 1 கிலோ இல்லை, 450 கிராம். ஓகே, நம்ம இப்போ வந்து எடுப்போம், என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்துட்டு எடுக்க வேண்டியதுதான். ஆர்கானிக் சிக்கன் அண்ட் ப்ரக்கோலின்னு போட்டிருக்காங்க. கொஞ்சமாக இதை எடுத்துக்குவோம் பாருங்க, கொஞ்சமாக. ஏன்னா இது ரொம்ப குழம்பு ஊற்றணும்னு வச்சுக்கோங்க, ஹெவி ஆயிரும் ஓகேங்களா? அதனால கொஞ்சமாக கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் இது என்னது, சிக்கன் ஸ்ட்ரிப்ஸ்னு போட்டிருக்காங்க. சிக்கன் எடுக்கலாமா இல்லை லெமன் ஹெர்ப் ஃபிஷ், இது ஏதோ புதுசாக இருக்குது, இது ட்ரை பண்ணுவோம். ஹெர்ப் ஃபிஷ்ஷா, இங்கே பாருங்க, லெமன்லாம் போட்டு ஹெர்ப் ஃபிஷ் அப்படின்னு போட்டிருக்கு. இது பிளாஸ்டிக்ல தராம இது அட்டைப்பட்டியில தந்திருக்காங்க. அதுதான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஏன்னா குழம்புலாம் ஊற்றுறோம்னா அப்படியே ஊறிடும் அதில் ஈஸியாக நினைக்கிறேன். அப்புறம் மெக்ரோனி சீஸ்னு போட்டிருக்காங்க. எடுக்கலாமா வேணாமா? சரி கொஞ்சமாக எடுப்போம். மெக்ரோனி அதுலேயே தான் ஒட்டிக்கு நிற்கும் போல, வராது போலயே. எல்லாம் கதம்ப சாதம் மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி அடிக்க வேண்டியதுதான் எனக்கு. அப்புறம் இங்கே வந்து ரைஸ் இருக்குது, ப்ரௌன் ரைஸு ஒயிட் ரைஸ் இருக்குது. நம்ம அதை எடுக்க வேணாம்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து இந்த லெமன் ரைஸ் எடுத்துப்போம். வந்து பாருங்க, லெமன் ரைஸ் யூஎஸ்ல லெமன் ரைஸு ஃபேமஸாக இருக்குது. மஸ்டர்ட் சீட்லாம் இருக்குது பாருங்க, கடுகுலாம் இருக்குது. கொஞ்சமாக இன்னும் ஒரு கரண்டி வேணா போட்டுக்கலாம் கொஞ்சமாக. ஏன்னா வந்து எடை போடுறாங்க தங்கம் மாதிரி. ஓகே சரி, ஒரு சமோசா எடுத்துப்போமா? சமோசா எடுத்தால் ஹெவி ஆயிருமே. சரி எடுப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? சமோசா ஓகே, ஒரு சமோசா இதுவே வந்துட்டு இருக்கோம் நினைக்கிறேனே. 1 பவுண்டு சிக்கனு. அடுத்த ரோ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா அதே 14 தான். அதனால் வந்து நம்ம இந்த இடத்த தான் சுற்றி பார்க்க போகிறோம். இது எல்லாமே வெறும் காயாக இருக்குது. வெறும் காய் எதுக்கு இடம்லாம் போட்டு வாங்கிட்டு அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்கான்னு பார்ப்போம். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஒன்றும் குக் பண்ணல. வேணா மஷ்ரூம் வேணால் எடுப்போம் கொஞ்சமாக. சரி, மஷ்ரூம் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணுவோம். ஓகே, ஒரு 4 துண்டு எடுத்து போட்டுக்கிட்டேன். இங்கே பாருங்க, 4 துண்டு இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி ஏதாவது ஏதோ சாஸ் மாதிரி ஏதோ இருக்கு. ஆனால் ரொம்ப கட்டியாக இருக்குது. ஏதோ மெதுவடை போடுறதுக்கு இருக்கா மாதிரி இருக்குது. பாருங்க, வந்துருக்கு வந்துருக்கு வந்துருக்கு. அடம் பிடிக்குது அது. வரமாட்டேங்குது அது. வந்துச்சு வந்துருச்சு. என்னடா இது போராட்டமாக இருக்குதுன்னு கூட. அதுக்கப்புறம் இந்த சாஸ் ஏதோ இருக்குது. ஹெர்ப் மேரினேட்டட் ஃபெட்டா சீஸ்னு போட்டிருக்காங்க. சீஸ் போல் வந்து விட்டது. கொஞ்சமாக போட்டிருக்கேன். அப்புறம் ஆலிவ்ஸ் இருக்குது, க்ரீக் ஆலிவ்ஸு. இது கொஞ்சம் க்ரீக் ஆலிவ்ஸு. ஓகே, சாலடு பலாஃபல்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னு தெரில. சரி, ஒன்றே ஒன்று எடுப்போம். இங்கே எடுப்போம். ஃபலாஃபல் எடுத்தாச்சு. டோல் மாஸ்னு ஒன்று இருக்குது. டோல் மாசு ஒன்று எடுப்போமா? சரி, ஒன்று. இது இந்த பூவை தாங்க நம்ம சாப்பிட்டோம். ஆர்டிசோக்ஸ் ஹார்ட்டு. இதை பாருங்க, இதுதான் நம்ம வந்து அந்த இத்தாலியன் ஃபுட்டில் சாப்பிட்டது. இங்கே இருக்குது. இது நம்ம சாப்பிட்டதுனால அது வேணாம். இது பார்த்தீங்கன்னா நடுவில் ஏதோ கீரை மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் இது பாருங்க. வா, நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனால் எது எடுக்கிறது எதை விடுறதுன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்புறம் இங்கே சால்மன் இருக்குது. இது எடுக்கிறோமா? பெப்பர் ரெட் ரோஸ்டடு ஊறி போய் கிடக்கு சாஸில். சாஸாக தண்ணியான்னு தெரியல. கொஞ்சமாக எடுத்துக்கலான்னு பார்த்தா இங்கே நிறைய வருது. ஓகே, நிறையவே இருந்துச்சு அது. அப்புறம் சால்மன் இருக்கு பார்த்தீங்களா? சால்மன் கொஞ்சம் பேக்டு சால்மனா என்னன்னு தெரியலையே. சால்மன் தான் எழுதிருக்குது. ஓகே, போட்டாச்சு. பேக்கான் பீட்ஸு, பாயில்டு எக்லாம் தேவை கிடையாது. ப்ளூ சீஸ் கிரம்பிள்ஸ்ன்னு இருக்கு. ப்ளூ சீஸ் கிரம்பிள்ஸ்னால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா நான் இது சாப்பிட்டதே கிடையாது. ப்ளூ சீஸ் கிரம்பிள்ஸ். ஓகே. அதுக்கப்புறம் 2 வகையான சீஸ் இருக்குது. ஷ்ரெட்டட் சீஸ் இருக்குது, அப்புறம் ஷ்ரெட்டட் பார்மிசான் சீஸ் இருக்குது. இதுக்கப்புறம் இதெல்லாம் சாஸ் தான். என்ன எந்த சாஸ் ஆட் பண்ணலாம்? எந்த ஆட் பண்ணலாமா? இது ஆட் பண்ணலாமா? இது ஆட் பண்ணலாமா? 1 2 3 4 5 6 7 7 சாஸ் இருக்குது. என்ன ஆட் பண்ணலாம்? இது ஆட் பண்ணலாமா? அதை ஆட் பண்ணலாமா? என்ன ஆட் பண்ணலாம்னு தெரில. இது ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்லாமிக் வினேகிரேட், இது புளிக்கும்னு நினைக்கிறேன். சவர் ஃப்ளேவர் இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சமாக ஆட் பண்ணிப்போம். ஓகே, இங்கே பாருங்க, கொஞ்சமாக எல்லாம் கலந்து ஒரு கலவையாக வரப்போகுது.
போதும், நிறைய ஆகிட போகுது அப்புறம். ஓகே, அடுத்து அவகேடோவில் ஒரு சாஸ் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்க, அவகேடோ வினைகராட்டி. இதுவும் விநாயகராட்டின்னு தான் போட்டிருக்காங்க. ஒருவேளை விநாயகராட்டின்றது வந்து என்ன இது, சாஸை தான் அப்படி சொல்கிறாங்க போல. சரி, இங்கே பாருங்க, இது அழுத்தினா தான் வரும் போல. நிறைய உழுந்துட்டாலும் பம்பா போகும். ம் ம் ஓகே. ஐயோ, நிறைய தான் போயிடுச்சு. ம் சரிங்க, அவ்வளோதான் நினைக்கிறேன், போதும்னு நினைக்கிறேன். ஆ காய் இருக்கு முன்னாடி. கொஞ்சம் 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 முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் பெருசாக ஹெவியாக வராது. ஓகே, இது கொஞ்சம், இது கொஞ்சமா வேணாமா? இது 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 அது வேணாமா? ஓகே, முடிந்ததா? கொஞ்சமாக எடுத்துக்கலாமா? ஓகே, இது பாருங்க, இந்த இடத்துல தான் மூணாவது ரோ இது. இதில் கொஞ்சம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு இதில் கொஞ்சமாக எடுத்துப்போம். இதை பாருங்க, இங்கே பாருங்க, இப்படிதான் இருக்குது. இது கொஞ்சம் போட்டாச்சு. பூந்தி மாரி இருக்கு, காரா பூந்தி மாரி இருக்கு. இது போட்டாச்சா? அடுத்து அந்த சைடில் போவோம். அந்த மேஷ்டு பொட்டேட்டோ மாதிரி இருக்கு. ஆமாம், பொட்டேட்டோ சாலடா. சரி, கொஞ்சமாக பொட்டேட்டோ ஈஸியாக வயிற்று அடைச்சிடும். இது ஒன்று. அடுத்து வந்து டஸ்கன் தரோ அப்படின்றது ஏதோ புதுசாக இருக்குது. ஓம் பொடி மாதிரி ஏதோ மேலே தூவி விட்ருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் ஓகே. அப்புறம் அந்த சைடில் வந்து இந்த சைடில் ஒரு நாலஞ்சு இருக்குது. அது தேங்காய் சாதம் மாதிரி இருக்குது. இதோ இது. முடிந்ததா? எல்லாம் போட்டுக்கிட்டேன். இதுக்கு மேலே போட்டால் பில்லு எங்கே போகும்னு தெரியல. இதுக்கே பயமாக இருக்குது, எத்தனை ஆயிரம் போகும்னு நம்ம ஊர் காசுக்கு. இங்கே பாருங்க, எடுத்தாச்சு. ஓகேங்களா? இப்போ போயிட்டு நம்ம பில்லை போடுவோம். ஓகேங்களா? பில்லை போட்டு உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ பில்லு ஆச்சுன்றதை, இது எவ்வளோ ஆச்சுன்றதை பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க, நம்ம வந்து எடுத்ததோட ப்ரைஸ் வந்து இங்கே வந்துருச்சு. 17.82 வந்துருக்குங்க. டேக்ஸ் வந்து 1.45. கையில் முடிச்சாச்சு, நம்ம கையில் கொடுத்துட்டாங்க. ஒட்டிட்டு நமக்கு பேக் வேணும்னா எக்ஸ்ட்ராவாக காஸ்ட் ஆகும்னு நினைக்கிறேன். நான் பேக் வேணான்ட்டேன், கொடுத்துட்டாங்க. ஓ ஓ ஓகே ஓகே. இப்போ வந்து நம்ம வந்துட்டோம் உள்ள. இங்கே பாருங்க, வாங்கியாச்சு. இப்போ நம்ம மேலே போயிட்டு உட்காந்து சாப்பிட்லான்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேலே போயிட்டு சாப்பிட்றலான்றாங்க. உட்காரத்துக்கு வந்து ஸ்பேஸ் இருக்குது. ஓகே, நம்ம வாங்கியாச்சு. 17 USD ஓரளவு கொஞ்சம் அஃபோர்டபுளாக தான் தெரியுது. நிறையவே எடுத்த மாதிரி இருக்குது. புது ஃப்ளேவர்ஸ்லாம் ட்ரை பண்ணலாம். யூஎஸ்ல எப்படி இருக்குன்றதை நம்ம சாப்பிட்டா தெரியும் இப்போ. ஓகே, வாங்க போயிடுவோம். இப்போ நம்ம வந்து உள்ளே வந்து உட்காரத்துக்கு செகண்ட் ஃப்ளோரில் இடம் இருக்குது. அப்படியே உட்காந்து சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டு கிளம்பிடலாம்.